வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். மஞ்சம்பாக்கம் ஓம் ஸ்ரீ எல்லையம்மன் கோவிலில் ஏழாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மாதவரம் தொகுதி மஞ்சம்பாக்கம் கிராமம் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஓம் ஸ்ரீ எல்லையம்மன் கோவிலில் தை மாதத்தை முன்னிட்டு உலக மக்கள் நன்மைகள் வேண்டி திருவிளக்கு பூஜை மஞ்சம்பாக்கம் எல்லையம்மன் அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூலவர் ஓம் ஸ்ரீ எல்லையம்மன் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜையில் திரளாக கலந்து கொண்டு உலக மக்கள் நன்மைகள் வேண்டியும் மற்றும் தங்களின் நேர்த்திக்கடன் பூர்த்தி அடைய வேண்டியும் விநாயகர் சங்கல்பம், விநாயகர் போற்றி, மணி பூஜை, கலச பூஜை, நதிகளுக்கு போற்றி, திருவிளக்கு சங்கல்பம், திருவிளக்கு போற்றி மற்றும் ஓம் ஸ்ரீ எல்லையம்மன் போற்றி போன்றவை நடத்தி மகா தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் மஞ்சம்பாக்கம் எல்லையம்மன் அறக்கட்டளையின் அனைத்து பொறுப்பாளர்கள், சுற்றுவட்டார பக்தர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் கோவில் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கினர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சம்பாக்கம் கிராமம். இங்கே வந்து எல்லையம்மனுக்கு வருடாந்தம் தை மாதம் எப்போதும் விளக்கு பூஜை நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பு எல்லா எல்லா ஊர் நன்மைக்காகவும் மகளிர் நன்மைக்காகவும் நடத்தப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதியிலேருந்து அனைவருக்கும் மஞ்சள் குங்குமம் வழங்கப்படும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம நினைச்சது அப்படியே நடக்குன்றதுனால எல்லாரும் விளக்கு பூஜையை இங்கே வந்து சிறப்பாக பண்ணுறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.